செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் பல தகவல்கள் வெளிப்பட்டு நிற்கின்றன. குறிப்பாக நாடாளுமன்றத்திலே இடம்பெற்றிருந்த மிக முக்கியமான ஒரு செய்தியாகவும் அது இலங்கையினுடைய பிரதான செய்தியாகவும் இடம் பிடித்திருந்தது நாமல் ராஜபக்சவினுடைய சட்டத்தரணி, அதாவது சட்டத்துறை சார்ந்திருக்கக்கூடிய விவகாரங்கள் ஒரு போலியானது என்கின்ற தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. நாமல் ராஜபக்சவின் சட்டக்கல்லூரி கோப்பில் பட்டப்படிப்பு சான்றிதழ் இல்லை என்கின்ற தகவலை நாடாளுமன்றத்திலே அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அது மட்டுமல்லாது நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் சட்டத்தரணி பட்டம் என்பது போலியானது என்பதையும் அது தொடர்பிலான ஆதாரங்களையும் அவர் வெளிப்படுத்துகின்றார். முதலில் அவர் நாடாளுமன்றத்திலே எதை கூறுகிறார் என்பதை பாருங்கள்.
பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அவர்களுடைய சட்டத்தரணி தத்துவம் தொடர்பாக அவர் இங்கிலாந்திலே சட்டமானி பெற்றுக் கொண்ட விடயம், சான்றிதழ் தொடர்பாக சட்டக்கல்வி உள்ளிருக்கப்பட்ட விடயம் தொடர்பாக பல இணையதளங்களிலே கடிதங்கள் பிரசுரிக்கப்பட்டு வருகின்றன. நிர்மலா கண்ணங்கர என்கின்ற புலனாய்வு ஊடகவியலாளர் ஒரு விடயத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றார். அதில் சிட்டி யூனிவர்சிட்டி லண்டன் என்கின்ற நிறுவனத்திலே பெற்றுக் கொண்டிருக்கின்ற பட்டதாரி சான்றிதழ் ஜெயபுரம் பல்கலைக்கழகத்திலே மேற்படிப்புக்காக சமர்ப்பித்திருக்கின்றார். 2009 செப்டம்பர் 15ஆம் தேதி அவர் முன்வைத்திருக்கின்றார். ஆனால் அதில் கைப்பற்றப்பட்டுள்ள உப வேந்தர் ஜூலை 23ஆம் தேதி பதவியிலிருந்து விலகி இருக்கின்றார். 52 நாட்களுக்கு பின்னராகத்தான் அவ்வாறு விலகிய பின்னர் உபவேந்தர் என்ற அடிப்படையில் அவர் கையொப்பமிடப்பட்டதாக தெரியப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த பட்டதாரி சான்றிதழ் தொடர்பாக பாரதூரமான விமர்சனங்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. இரண்டாவது விடயம், எங்கிருக்கின்ற சட்டத்தரணிகள் காணப்படுகின்றன அவர்களுக்கு தெரியும், இலங்கை சட்டக்கல்லூரிக்குள் பிரவேசிக்கின்றதற்கான பரீட்சை இல்லாமல் முன்பு விளக்க முடியாது. அவ்வாறு சந்தர்ப்பம் உலகத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட பல நிறுவனங்கள் தான் காணப்படுகின்றது. ஆனால் City University London, University of London அல்ல, சிட்டி யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் என்கின்ற நிறுவனம் இலங்கை சட்டக்கல்லூரியிலே 2009 அக்டோபர் 15ஆம் தேதி பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இங்கு பட்டத்தை பெற்றுக் கொண்டு கூறப்படுகின்ற அவர் 2015 செப்டம்பர் 25 தான் விண்ணப்பத்தை சமர்ப்பித்த அடிப்படையிலே இந்த பட்டத்தை பெற்றிருக்கின்றார். அவர் அங்கு உட்பிரவேசிப்பதற்காக இவ்வாறு கூறப்பட்ட சிட்டி யூனிவர்சிட்டி லண்டன் என்ற நிறுவனம் இலங்கை சட்டக்கல்லூரியில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிறுவனமாக அங்கீகரித்திருக்கவில்லை. அக்டோபர் 15ஆம் தேதி ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த முரண்பாடும் அறிக்கையிலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது விடயம், அவருக்கு Bachelor of Law Spirit Honours Class 3 என்ற பட்டம் மூன்றாம் வகுப்பில் பட்டம் தான் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த மட்டமான கிளாஸ் 3 எடுத்துக்கொண்டு ஐக்கிய ராஜதானியிலே சட்ட மன்றங்களுக்கு உட்பிரவேசிக்க முடியாது என குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆவணங்கள் காணப்படும். அவற்றை நான் சபைக்கு ஆற்றுப்படுத்துகின்றேன். நான் எதிர்பார்க்கின்றேன் பாராளுமன்றத்தில் உறுப்பினர்களுடைய பாராளுமன்ற கௌரவத்தை பாதுகாப்பதற்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவர்கள் இதற்கு பின்னராக வந்து தெளிவுபடுத்துவார் என்று நான் எதிர்பார்க்கின்றேன்.
இப்போது அதனை பார்த்திருப்பீர்கள். அதில் எவ்வளவு மோசமான ஒரு புராடுத்தனத்தை செய்திருக்கின்றார்கள். நாட்டினுடைய தலைவராக தந்தை இருந்தால் பிள்ளைகள் அல்லது குடும்பம் எல்லாம் எப்படி ஒரு நாட்டை செழிப்பாக மாற்றுவது என்பதற்கு அப்பால் இப்படியான ஒரு மோசமான செயற்பாட்டை செய்திருக்கின்றமே என்பது எல்லோராலும் இங்கு அவதானிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. இது தொடர்பில் அரசு ஒரு முக்கியமான விடயத்தை கையாண்டிருப்பது மட்டுமல்லாது இது தொடர்பான ஒரு சட்ட நடவடிக்கையை நோக்கி நகர்வதற்கும் வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. லண்டன் பல்கலைக்கழகத்திலிருந்து பெறப்பட்ட சான்றிதழை முதுகலை பட்டத்துக்கு பதிவு செய்வதற்காக ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் நாமல் சமர்ப்பித்திருக்கின்றார். இந்த நலிந்த ஜெயதிசவின் உரையில் ஒரு பிழையை சரியாக்குவதற்கு எவ்வளவு பாடுபட்டிருக்கிறார் என்பதை பாருங்கள். தன்னுடைய தந்தை இருந்திருக்கின்றார், தந்தை ஜனாதிபதி, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக கோட்டாபாய ராஜபக்ச, அந்த கால பகுதியிலே பசில் ராஜபக்ச முக்கிய அமைச்சராக இருந்திருக்கின்றார். ஏன் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசினுடைய தலைவரும் இப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினருமான ரவுப் ஹக்கீம் அவர்கள் அன்றைய காலப்பகுதியில் ராஜபக்ச அரசின் முக்கிய அமைச்சர், நீதி அமைச்சராக இருந்ததாகவும் அவர் அந்த புகைப்படங்களிலும் கூட அவரையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதில் மிக நுட்பமாக அவதானிக்கப்பட வேண்டிய பகுதி என்னவென்று சொன்னால், குறித்த பட்டச் சான்றிதழ் செப்டம்பர் 15, 2009 அன்று வழங்கப்படுகிறது. ஆனால் அந்த பட்டச் சான்றிதழில் கையொப்பமிட்ட துணைவேந்தர் ஜூலை 23 அன்று பதவி விலகிறார். அவர் பதவி விலகிய 54 நாட்களுக்கு பிறகு அந்த நபர் துணைவேந்தராக பட்டச் சான்றிதழில் கையொப்பமிட்டிருக்கிறார். பதவி விலகிய ஒருவர் பதவி விலகிய பின்னர் கையொப்பமிட்டு இருக்கின்றமையும் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. லண்டன் நிறுவனம் அக்டோபர் 15 அன்று இலங்கை சட்டக்கல்லூரியில் பதிவு செய்யப்பட்டது. இருப்பினும் இந்த நிறுவனம் பட்டம் பெற்றதாக கூறப்படும் நாமல் ராஜபக்ச செப்டம்பர் 25/9 அன்று சட்டக்கல்லூரியில் சேர விண்ணப்பித்திருக்கின்றார். அந்த குறித்த நிறுவனம் இலங்கையின் சட்டக்கல்லூரியோடு அக்டோபர் 15, 2009 இணைகிறது. ஆனால் செப்டம்பர் 25 இவர் வந்து இணைய முயற்சி செய்திருக்கின்றார் அல்லது சேர விண்ணப்பித்திருக்கின்றார். அவரது விண்ணப்பத்தை சமர்ப்பித்த அதே நாளில் சட்டக்கல்லூரி அதை ஏற்றுக்கொண்டது. அதே நேரத்தில் லண்டன் சிட்டி யூனிவர்சிட்டி சட்டக்கல்லூரியிலிருந்து ஒப்புதலை அது அக்டோபர் 15 ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது பட்ட சான்றிதழில் அவர் 3ஆம் வகுப்பில் சட்ட இளங்கலை பட்டம் பெற்றுள்ளார். அதாவது 3ஆம் வகுப்பில் பட்டம் பெற்ற என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் அவரை இங்கிலாந்து வழக்கறிஞர் பட்டப்படிப்பில் சேர முடியாது என்று கூறப்படுகிறது. மேலும் நான் தொடர்புடைய அனைத்து ஆவணங்களையும் சமர்ப்பிக்கிறேன் என்று நலிந்த ஜெயதிச கூறுகின்றார். ஒரு நாட்டினே அதி உச்சமான நீதி பரிபாலங்களை வழங்கக்கூடிய நீதித்துறையில் போலி சட்டத்தரணிகள் தான் இப்போது நிறைந்திருக்கிறார்களா என்கின்ற ஒரு காரணத்தை இவர்கள் ஏற்படுத்த போகின்றார்கள். காரணம், இசாரா செவ்வந்தி அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். மட்டக்களப்பு பகுதியில் ஒரு போலி சட்டத்தரணி கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னர் பார்த்தால் இப்போது போலி சட்டத்தரணி என்று நாமல் இப்போது சிக்க போகின்றார். அதாவது நாமலினுடைய உறக்கங்கள் கலைக்கப்பட்டிருக்கின்றன. நிம்மதி இழந்த குடும்பமாக இப்போது அவருடைய குடும்பம் மாறி இருக்கின்றது. அவர் சட்டத்தரணியாக பதவியேற்ற பின்னர், அதாவது பொறுப்பெடுத்த பின்னர், பிரதம நீதியரசர், நீதித்துறையில் இருக்கக்கூடிய மூத்த நீதிபதிகளுடன் இவர் புகைப்படங்கள் எல்லாம் எடுத்துக் கொள்கிறார். ஒட்டுமொத்தத்தில் இவர் எவ்வளவு ஒரு மோசடியை செய்திருக்கிறார் என்பது இன்று எல்லோராலும் அவதானிக்கப்பட வேண்டியிருக்கின்றது. இப்படியான ஒரு குடும்பம் நாட்டில் எவ்வளவு ஒரு சீரழிவை ஏற்படுத்தியிருக்கும். இவர்கள் தான் 21ஆம் தேதி நாட்டுக்கு விமோசனம் வேண்டும், இந்த ஆட்சியால் நிம்மதி இல்லை என்று போராட்டத்தை ஆரம்பிக்கின்றார்கள். பலர் இந்த தளத்திலே எம்மோடு முரண்பட்டு கொண்டீர்கள், பின்னூட்டத்திலே அரசை விமர்சிக்கிறீர்கள் என்று. நாங்கள் நேற்றைய நாளிலும் கூட ஒரு தகவலை தெளிவாக கூறியிருந்தோம். அதனை நாடாளுமன்றத்திலே ஜனாதிபதி அவர்களும் அவருடைய உரையிலே வெளிப்படையாக வெளிப்படுத்தி இருந்தார். இன்றைய நாளில் நலிந்த ஜெயதிஸ் அவர்களும் வெளிப்படுத்தி இருக்கின்றார். நேற்றைய தினம் அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்களும் நாடாளுமன்றத்திலே வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஆனந்த விஜயபால் அவர்கள் குறிப்பிட்டது போன்று இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டவர்களோடு நாமல் ராஜபக்சவுக்கு தொடர்பு என்கின்றார். இன்று அமைச்சர் நலிந்த ஜெயதிச சட்டத்தரணியாக இவர் போலியான சான்றிதழ்களை சமர்ப்பித்தார் என்று கூறுகின்றார். நேற்றைய தினம் அனுரகுமார திசாநாயக்க புத்தர் சிலை தொடர்பில் அதன் பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் தொடர்பில் விசேட அறிக்கை ஒன்றை கோரியிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஒட்டுமொத்தத்திலே நாம் நேற்றைய நாளில் அரசை எச்சரித்தது ஒரு விடயம்தான். சட்டவாட்சி மக்களாட்சியை நீங்கள் உறுதிப்படுத்துவதாக இருந்தால் கடந்த காலங்களிலே ஆட்சிக்கு எதிராகவும் மக்களுக்கு எதிராகவும் சொத்து குவிப்பு, ஊழல் குற்றச்சாட்டு என்று பல விடயங்களோடு தொடர்பானவர்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க இந்த அரசு தாமதிக்குமாக இருந்தால் அந்த பிழையான செயல்களில் ஈடுபட்டவர்கள் ஆட்சியாளர்களை மாற்றுவதற்கு மக்களை பிழையாக வழிநடத்துவார்கள். வெகு விரைவாக விழித்துக் கொள்ளவில்லை என்றால் நல்லாட்சி காலம் அது நல்லாட்சி என்று கூறப்பட்டது. ஆனால் அது ஒரு பொல்லாத ஆட்சியாகவே மக்களால் பார்க்கப்பட்டது. அந்த ஆட்சியில் அவர்கள் கூறிய வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருப்பார்களாக இருந்தால் அது ஒரு நல்லாட்சியாக பார்க்கப்பட்டிருக்கும். அவர்கள் விட்ட அதே தவறை அனுரகுமாரவும் விடக்கூடாது என்கின்ற ஒரு ஆத்மார்த்தமான எச்சரிக்கையை இந்த தளத்தில் வெளியிட்டிருந்தோம். பலரும் முரண்பட்டுக் கொண்டீர்கள். ஆனால் ஒரு வகையாக இப்போது நாம் கூறிய விடயத்தை ஒரு விதமாக கச்சிதமாக அரசு முன்னெடுத்து செல்லுகின்றதை பார்க்கின்ற போது பின்னூட்டம் வழங்கியவர்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். ஊடகங்கள் என்பது அரசை வழிநடத்துவதற்காகவும் மக்களின் குரலாகவும் இப்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நன்கு தெரியும். கடந்த காலங்களில் ஊடக அடக்குமுறைக்கு எதிராகவும் ஊடகங்கள் மீதும் ஊடகவியலாளர்கள் மீதும் அரச பயங்கரவாதம் கட்டவிழ்த்து விடப்பட்ட போதும் கூட அதற்கு எதிராக ஊடகவியலாளர்களோடும் ஊடகங்களோடும் தோளோடு தோள் நின்று போராடியவர் இப்போது ஊடகங்கள் கூறுகின்ற விடயத்தை ஆக குறைந்தது அவர் செவிமடுக்கிறார் என்கின்ற ஒரு கருத்து நாமல் ராஜபக்சவின் விடயத்தில் வெளிப்பட்டு நிற்கின்றது. 21ஆம் தேதிக்கு முன்னர் அனுர விரைந்து முடிவெடுக்க தவறுவாரையாக இருந்தால் நல்லாட்சி காலத்தில் ரணில் மைத்திரி விட்ட அதே தவறை அனுரவும் விடுவார் என்று நாம் நேற்றைய தினம் குறிப்பிட்டோம். பலரும் முரண்பட்டுக் கொண்டீர்கள். ஆனால் அரசு அந்த விடயம் தொடர்பில் கரிசனை செலுத்தி இருக்கிறது என்பதுதான் இங்கு சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயம். ஒட்டுமொத்தத்தில் நாமல் ராஜபக்ச வசமாக சிக்கப் போகிறார் என்பது மட்டும்தான் இப்போது வெளிப்பட்டு நிற்கின்றது. நாமல் ராஜபக்ச சட்டத்தரணியானது போலி என்கின்ற கூறப்படுகிறது. சட்டத்தரணிக்கான அவருடைய சான்றிதழ் சமர்ப்பிக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. அப்படியாயின் நாமல் ராஜபக்ச நீதிமன்றத்திலே ஆஜராகிய வழக்குகளினுடைய நிலைமைகள் என்னவாக போகின்றது? கிழக்கு மாகாண சபையை முன்கூட்டி கலைக்கப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட ரீட் மனுவில் மனுவின் நடவடிக்கையை மேன்முறையீட்டு நீதிமன்றம் 19 ஜூன் 2012 அன்று அனுமதித்தது விசாரிப்பதற்கு எடுத்துக்கொள்வதற்கு. நீதிபதிகள் என் ஸ்ரீகாந்தா மற்றும் திபாலி விஜயசுந்தர ஆகியோர் அடங்கிய அமர்வில் திருத்த பிரேரணைகளுடன் இந்த வழக்கை ஜூலை 11ஆம் தேதிக்கு நிர்ணயித்தார்கள் நீதியரசர்கள். கிழக்கு மாகாணத்தில் உள்ள ஒரு வாக்காளர் கிழக்கு மாகாண சபையை முன்கூட்டியே கலைக்கப்பட்டதை எதிர்த்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ரீட் மனு செய்திருந்தார். அந்த மனுவினுடைய தன்மை இப்படி இருக்கின்றது. இப்போது மனு அது ஒரு முக்கியமான விடயம், அது விட்டு விடுவோம். அதில் ஆஜராகிய நாமல் ராஜபக்ச தொடர்பில் தான் நம்முடைய கேள்வி இருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தில் வாக்காளராக உள்ள மனுதாரர் ரணங்க அமர்சிங்க, கிழக்கு மாகாண முதலமைச்சர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன், வழக்கறிஞர் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச மற்றும் ஜனாதிபதி வழக்கறிஞராக இருக்கக்கூடிய பைசல் முஸ்தபா ஆகியோர் நீதிமன்றத்திலே முதலமைச்சருக்காக ஆஜராகியிருந்தனர். கிழக்கு மாகாண ஆளுநர் ரியல் அட்மிரல் ஓய்வு பெற்ற மொகான் விஜய விக்ரம, கிழக்கு மாகாண அமைச்சர் சுபைர் நவரத்னராஜா மற்றும் பலர் சார்பில் அன்றைய நாளிலே நீதிமன்றத்திலே ஆஜராகியிருந்தனர். மனுதாரருக்காக இவ்வாறான வழக்கிலே நாமல் ராஜபக்ச ஆஜராயிருக்கின்றார். அப்படியே இந்த வழக்கில் இவருடைய சட்ட புலமை அல்லது சட்டத்தின் இவர் கொண்டிருக்கக்கூடிய சான்றிதழ் பிழை என்றால் இவர் வழக்குகளுக்கு ஆஜராகியதனுடைய நிலைமைகள் என்ன? அப்படியாயின் இவர் நீதிமன்றத்தை முறையாக வழிநடத்தி இருக்கின்றார். மட்டக்களப்பிலே எப்படி ஒரு போலியான சட்டத்தரணி கைது செய்யப்பட்டாரோ அதற்கு இணையாகத்தான் நாமல் ராஜபக்ச இருக்கின்றாரா என்கின்ற கேள்வி எழுகின்றது. இது எம்மால் எழுப்பப்பட்ட கேள்வி அல்ல, நாடாளுமன்றத்திலே அமைச்சர் முன்வைத்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் இப்போது எழுந்திருக்கக்கூடிய சந்தேகத்தை தான் நாம் இவ்விடத்திலே குறிப்பிட்டிருக்கின்றோம். இவ்வாறாக ஒரு மோசடியான சட்டத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நாமல் ராஜபக்ச இவ்வாறெல்லாம் செயற்பட்டிருக்கிறார் என்று நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அது மட்டுமல்லாது இப்போது நாமல் ராஜபக்ச அவர்கள் என்ன பதில் அளிக்கப் போகிறார்? நாமல் ராஜபக்சவின் பதிலை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நளிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் நாடாளுமன்றத்திலே வெளிப்படையாக கேட்டிருக்கிறார். இது தொடர்பில் நாமல் ராஜபக்சவின் நிலைப்பாடு என்னவாக இருக்கின்றது? நாமல் ராஜபக்ச எதனை வெளிப்படுத்தப் போகிறார்? நாமல் ராஜபக்சவின் தந்தை முன்னாள் ஜனாதிபதி 2 முறைகள் ஜனாதிபதியாக இருந்தவர் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் எதனை கூறப்போகிறார்? நாமல் ராஜபக்சவுக்காக கூடவே திரிகின்ற அல்லது கூடவே இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்கள் எதனை கூறப்போகிறார்கள் என்று பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அதுவும் இவ்வாறான மோசடிகளில் ஈடுபட்டால் ஒரு பாரியதொரு குற்றமாக கருதப்படுவதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அவர் எந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட போகிறார், எவ்வாறு கைது செய்யப்பட போகிறார் என்பதை அரசு சட்டமாதிபர் திணைக்களத்தின் உதவியை நாடி இருப்பதாக கூறப்படுகிறது. ஒரு மோசடி, அதாவது நீண்ட நாட்களாக சட்டத்துறையை மோசடியாக பயன்படுத்தி அந்த புனிதமான இடத்தை களங்கப்படுத்தி பிழையான அறிவுறுத்தல்களை சட்டத்துறை சார்ந்து பொதுமக்களுக்கும் வெளிப்புலத்துக்கும் கொடுத்த நாமல் ராஜபக்ச தொடர்பில் என்ன நிலைப்பாடு எதிர்வரும் நாட்களில் எடுக்கப்பட போகிறது என்கின்ற கேள்விதான் இருக்கின்றது. இப்போது பல காணொளிகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அம்பிட்டிய சுமனரட்ன தேரரை நாமல் ராஜபக்ச சந்திக்கின்ற ஒரு வீடியோ வெளியாகி இருக்கின்றது. அந்த வீடியோவிலே 21ஆம் தேதி பேரணி தொடர்பில் பல விடயங்கள் இப்போது பேசப்படுகின்றன. 21ஆம் தேதி பேரணியில் நான் 65 பேருடன் வருவேன், நீங்கள் நினைத்து விடாதீர்கள் நான் வருவேன் என்று. நான் அல்ல, மட்டக்களப்பு மங்களராமையின் விகாராதிபதியாக இருக்கக்கூடிய அம்பிட்டிய சுமனரட்ன தேரர் அவர்கள் உரையாடிய ஒரு வீடியோ ஒன்று இப்போது சமூக வலைத்தளங்களிலே வெளியாகி இருக்கின்றது. அதில் நாமல் ராஜபக்ச கூடவே இருக்கின்றார். அது மட்டுமல்லாது திருகோணமலையிலே அந்த சம்பவத்தோடு பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பல பௌத்த துறவிகளை நாமல் ராஜபக்சவின் நெருங்கிய சகாக்கள் சந்திக்கின்றார்கள். அதன் பின்னர் நாமல் ராஜபக்ச பலரோடு சந்திக்கின்ற காணொளிகளும் வெளியாகியிருக்கின்றன. அது மட்டுமல்லாது இப்போது அந்த சமூக வலைத்தளங்களிலே அதில் அந்த திருகோணமலை அந்த போராட்ட களத்திலே நின்ற பலர் அந்த சம்பவங்களோடு தொடர்பானவர்கள், அந்த சம்பவங்களை புகைப்படம் எடுத்தவர்கள் பலர் நாமல் ராஜபக்சவோடு இருந்த புகைப்படங்களும் வெளியாகியிருக்கிறது.
ඔව් ඔව් ඔව්. කෑවත් දැන් නෑ නේ තාම. එහෙනම් කන්න ගිහිල්ලා අපි යනවා ඈ. ඔක්කොටම සරණයි.
නෑ නෑ කතා කරන්න ඕනේ කියලා සර්.
ඔය යන්නම් කියන්න කියන්න ආවේ නැත්නම් ඊට පස්සේ ආවේ නෑ කියලා පස්සේ දොස් කිව්වොත් එහෙම මේ පින්කමට 21 අපි එනවා බස් එකක් එනවා.
21 වටිනවා.
අපේ තුනේ 65.
இப்போது திருகோணமலை நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. விகாரைக்கு சொந்தமான தற்காலிக கட்டடத்தின் தற்போதைய கட்டுமானங்களை அப்படியே விட்டுவிடவும் புதிய கட்டுமானங்கள் அல்லது மாற்றங்கள் செய்யக்கூடாது என்றும் திருகோணமலை பிரதான நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். தேரர் புதன்கிழமை இந்த உத்தரவுக்கு உட்பட்டிருக்கின்றார். திருகோணமலை காவல்துறை கண்காணிப்பாளர் அஜித் குமார, துறைமுக காவல்துறையின் போலீஸ் பொறுப்பதிகாரி மற்றும் தலைமை ஆய்வாளர் சமர்சிங் ஆகியோர் சமர்ப்பித்த பி அறிக்கையை பரிசீலித்த பின்னர் நீதவான் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். திருகோணமலையில் உள்ள புத்தர் சிலை தொடர்பில் போலீசாருடைய பி அறிக்கைக்கு நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. நேற்றைய தினம் ஜனாதிபதி அவர்களும் குறிப்பிட்டிருந்தார், இது புத்தர் சிலை இல்லாத இடத்தில் நிறுவுவது சட்டத்துக்கு முரணானது, நீதிமன்றம் தன்னுடைய கடமையை செய்யும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். போலீசாருடைய அறிக்கை விரைவாக நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் இந்த சந்தர்ப்பங்களை பார்க்கின்ற போது ஏதோ ஒரு முக்கியமான கட்டத்தை நோக்கி நகருமா அல்லது அனுரகுமார கூறியது போன்று நீதிமன்ற உத்தரவுக்கமைய அல்லது நீதிமன்ற வழிகாட்டுதலில் சட்டத்துக்கு முரணாக அமைக்கப்பட்ட புத்தர் சிலை அகற்றப்பட்டால் அது இலங்கையில் ஒரு அதிசயமாக இருக்கும் என்று எல்லோரும் கூறுகிறார்கள். அனுரகுமார திசாநாயக்கவின் நடவடிக்கை மீது எல்லோரும் பெரும் எதிர்பார்ப்போடு இருக்கின்றார்கள். இந்த புத்தர் சிலை விவகாரத்தில் அரசினுடைய நடவடிக்கை, நீதிமன்றத்தின் வழிகாட்டல்கள் மிக முக்கியமாக இருக்கின்றது. அரசு இந்த விடயத்தில் நீதிமன்றம் அறிவுறுத்துகின்ற செயற்பாடுகளை செய்யுமா என்கின்ற கேள்வியும் எல்லோரிடம் இருக்கின்றது. 2005ஆம் ஆண்டு காலப்பகுதியில் நீதிமன்றம் இட்ட உத்தரவையே மதிக்காமல் அன்று புத்தர் சிலை நிறுவப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இப்போது நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய அறிவுறுத்தல்களை போலீசார் முறையாக கடைபிடிப்பார்களா என்கின்ற எதிர்பார்ப்பும் எல்லோரிடம் இருக்கின்றது என்று கூறி நாமல் ராஜபக்ச இனி வரப்போகின்ற நாட்களில் 21ஆம் தேதி நாமல் ராஜபக்ச வருவாரா அல்லது அதற்கு அவர் வருவதற்கு வாய்ப்பில்லையா என்கின்ற கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன இடம்பெறப் போகிறது. நிம்மதியை இழந்த நாமல் ராஜபக்ச லண்டன் வரை சென்று மோசடி செய்தது அம்பலமாயிருக்கின்றது. இனி வரப்போகின்ற நாட்களில் எவை வெளிப்பட போகிறது, யார் யார் கைது செய்யப்பட போகிறார்கள் என்பதையெல்லாம் இனி வருகின்ற காணொலியில் காணலாம் என்கின்ற நம்பிக்கையில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.